வணக்கம் நண்பா! எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ இந்த மாதிரி வீடியோ மோஸ்ட்லி எல்லாரும் பார்த்துருக்கிற வாய்ப்பு இல்ல. இந்த வல்லம் ஏத்துற வீடியோ நம்ம போட்டிருந்தோம். இறக்குறதுக்கு முன்னாடி இந்த வல்லத்த கிளீன் பண்ணுவாங்க. அதாவது கீழ இருக்கிற கொட்ராசி, பாசின்னு சொல்றத கிளீன் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ தான் நம்ம வந்து இன்னைக்கு வீடியோல வந்து பார்க்க போறோம். தெரியுதுங்களா? ஸோ ஒரு செகண்ட்ல அந்த இடத்துல இருக்கிற எல்லா ஒரு கொட்ராசி, பாசி எல்லாமே ரிமூவ் ஆயிருது. இது வந்து இந்த வள்ளங்கள் எல்லாமே கடல்லயே கிடக்கிறனால உடனே பாசி புடிச்சிரும். அந்த ஃபைபர் மேல பாசி புடிச்சிரும். அதோட வித்து என்னன்னா, கொட்ராசின்னு சொல்ற ஒரு கூம்பு மாதிரி இருக்கும். சின்ன சின்னதா கூம்பு மாதிரி இருக்கும். லேசா குத்துனாவே கைய கிழிச்சிரும். அப்படி ஒரு பொருள் வந்து இந்த வள்ளத்துக்கு கீழ அந்த கொட்ராசின்னு சொல்ற பேர்ல உருவாகும். நம்ம ஊர்ல வந்து கொட்ராசின்னு சொல்லுவோம். வேற ஊர்ல எப்படி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு தெர்ல. இத இந்த மாதிரி டெக்னாலஜி இருக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவாங்கன்னா, கடல் மேல இருக்கும்போதே சில பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ப்ளீச்சிங் பவுடர் யூஸ் பண்ணி ரிமூவ் பண்ணுவாங்க. பட் அத கையால ரிமூவ் பண்ண முடியாது. எப்படி ஒரு தோசைக்கல்ல நம்ம தோசைய திருப்புறதுக்கு, சப்பாத்திய திருப்புறதுக்கு ஒரு சட்டாப்பேன்னு சொல்லிட்டு யூஸ் பண்ணுவோம். அது மாதிரியே லென்த்தியா ஹார்டா ஒரு மெட்டீரியல் இருக்கும். சேம் அது மாதிரியே ப்ராசஸ் தான். அத வச்சு இழுக்கும்போது அந்த கொட்ராசி பேந்து வந்துரும். இன்கேஸ் இழுத்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்சம் ஸ்லிப் ஆகுது, கையில பட்டுச்சுன்னா அந்த கொட்ராசி நம்ம கையவே கிழிச்சிரும். ரத்தமும் ஹெவியா வரும். காயம் ஆறுறதுக்கும் ரொம்ப லேட் ஆகும் அந்த மெட்டீரியல் கிழிச்சா. ஸோ அவ்வளோ ஹெவியான ஒரு டேஞ்சரான ஒரு பொருள். ஓகேங்களா? ஸோ அந்த கொட்ராசியை ரிமூவ் பண்ணுறதுக்கு வள்ளத்தை ஏற்றி ரிமூவ் பண்ணுறதுக்கு ஒரு 2 நாள், 3 நாள் ஆகும். அது மட்டும் இல்லாம கடல்ல இருந்து ரிமூவ் பண்ணுறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவாங்க. பட் இப்போ இருக்கிற டெக்னாலஜியில் என்ன நடக்குதுன்னு பாருங்க. ஒரு செகண்டில் அந்த இடத்துல இருக்கிற எல்லாமே ரிமூவ் ஆயிருது. பார்க்குறதுக்கே ரொம்ப பயங்கரமா இருக்குங்க. இது ஒரு டேஞ்சர் தான். இது நம்ம தோள்ல பட்டாலும் அவ்வளோதான், அந்த தோலே கிழிஞ்சிரும். அவ்வளவுக்கு பவரான ஒரு இதுலேருந்து பொருள். இப்ப எப்படி ரிமூவ் பண்றாங்கன்னு பாருங்க. இப்ப இருக்கிற டெக்னாலஜில அந்த இடத்த ஜஸ்ட்டு ஸ்ப்ரே பண்றாங்க. அங்க இருக்கிற எல்லாமே ரிமூவ் ஆயிருது. பாசி, கொட்ராசி எல்லாமே ரிமூவ் ஆயிருது. ஸோ இந்த மாதிரி காட்சிகள் மோஸ்ட்லி வந்து ரொம்ப பேர் பார்த்துருக்கிற வாய்ப்பு இல்ல. நம்ம தான் ஊர்ல இருக்கோம். ஊர்ல இருந்துமே நானே இந்த வீடியோ எடுக்கும்போது தான் பார்த்தேன். ஓகேங்களா? ஸோ அதனால தான் நம்ம சேனல்ல ஏத்துற வீடியோ போடணும் இந்த வள்ளத்த. ஸோ சில பேர் பார்த்து இன்ட்ரெஸ்டிங்காக பார்க்கலாம் அப்படின்னு சொல்றதுக்காக இந்த வீடியோ போட்டிருக்கோம். இந்த வீடியோவை கண்டினியூவாக பாருங்க. எவ்வளவுக்கு க்ளீன் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி காட்சிகளை நீங்கள் நேரடியாக பார்த்துருக்கீங்களா, இல்லை வேறு யாராவது இது மாதிரி வீடியோ கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறதும் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ கண்டினியூவாக வாட்ச் பண்ணிவிட்டு இந்த வீடியோவை இது மாதிரி பார்க்காத உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாருக்காவது ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் பார்த்து தெரிஞ்சுக்கிறட்டும்.
பேரை வித்துருவாமலே.
லைவா போடுப்பா, Instagram.